ஒரு நிதி, ரெண்டாவது நிதி, மூணாவது நிதி. நீங்க எங்கயா? நீங்க எங்க? ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு துறைகள்ல ஒண்ணுத்துலனா இந்த ரோஸ்டரை ஃபாலோ பண்ணலாம் கிடையாது.
காவால் வெட்டினாலும் நம்ம தான் போடணும், கக்கூசுனாலும் நம்ம தான் போராடி போராடி நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். ஒரு பஸ் ஓட்டம் என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டான், ஆனா காருக்கு டிரைவர் பார்ப்பான், என்ன ஜாதின்னு கேட்பான். செருப்பு கடைக்கு போவான், செருப்பு கடையை பார்த்தவன் கேட்க மாட்டான், என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டான். ஆனா செருப்பு தைக்கிறவன் பார்ப்பான். கள்ளக்காதல் பண்றதுக்கு எஸ்சி ஆரம் கேட்பான், ஆனா கல்யாணம் பண்ணா ஜாதி பார்ப்பான்.
இது தமிழ்நாட்டிலே இருக்குது. இங்கதான், இங்க மட்டும்தான் இங்க தமிழ்நாட்டுல. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்க நிதி, ஒரு நிதி, ரெண்டாவது நிதி, மூணாவது நிதி. நீங்க எங்கயா? நீங்க எங்க? ஒரு தமிழ்நாட்டுல இருக்கிற அரசு துறைகள்ல ஒண்ணுத்துலனா இந்த ரோஸ்டரை ஃபாலோ பண்ணலாம் கிடையாது, கிடையவே கிடையாது. எல்லா இடத்துலயும் அவன் அவன் நைட்டு தூக்கத்துல யாரு கனவுல வராங்களோ அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியது, இட ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியது. சரி கொடுக்குற, உள்ள ஒதுக்கீடு கொடுக்குற, உள்ள ஒதுக்கீடு என்ன அடிப்படையில கொடுக்குற? 3% கொடுக்குறீங்கல்ல, இது கவர்மெண்ட் என்ன ஒரு நோட்டிபிகேஷன் கொடுக்குறாங்க, அதுல பிரதிநிதித்துவம் அப்படின்னு ஒண்ணு சேர்த்து தனக்கு வேண்டப்பட்டவனுக்கு கொடுத்துருக்கீங்க. இது நியாயமா? இது கொடுக்கல, நியாயமா கொடுக்கல, நீதிக்கு கொடுக்கல, நீதிக்கு கொடுக்கல. ஆமாப்பா இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த கேடர்ல இவங்க யாருமே இல்ல, இவங்களுக்கு ஒண்ணு கொடுக்கலான்னு கொடுக்கல. எடுத்த உடனே முதல்ல என்ன பண்ற? நீதிக்கு கொடுக்குற. ஏன்னா 3% கொண்டு வந்து நீதி, நீதி சமூக நீதி கொடுங்கப்பான்னு கேட்கிறோம். மக்கள் கணக்கெடுப்பின்படி எஸ்சி எஸ்டி இவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதுல இவ்வளவு பேர் படிச்சவங்க இருக்கிறாங்க, அதுல இவங்களுக்கு எங்களுக்குள்ள திறமை இருக்கிறவங்க தானே கொடுன்னு கேட்கிறோம். நாங்க இருக்கிற 30% மேற்பட்ட எஸ்சி எஸ்டி மக்கள்ல திறமையும் தகுதியும் உள்ளவங்களுக்கு கொடுங்க நாங்க கேட்கிறோம். திறமையும் தகுதியும் நிதிதான் நீங்க கொடுக்குறீங்க. அப்போ இந்த தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம மத்திய அரசுலயும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற எல்லா ஸ்டேட்ல இருந்து வர்றது ஒண்ணு கூட உருப்படி கிடையாதுங்க. இன்னைக்கு ரயில்வேல இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்ல எஸ்சி எஸ்டி மக்கள் எத்தனை பேர் உண்மை? கிடையவே கிடையாது. உண்மையான எஸ்சி எஸ்டி கிடையாது. யாருக்காக இந்த அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பு கொடுத்ததோ அந்த பாதுகாப்பு மொத்தமா உடைச்சிக்கிட்டே வராங்க எல்லா திசையில இருந்தும். அதுதான் மணிப்பூர்ல நடக்குது. ஆனா இன்னைக்கு சொல்றதுக்கு எல்லாம் ரொம்ப நல்லா அருமையா மேடையில பேசுறாங்க, கைத்தட்டல் வாங்குறாங்க, லட்ச லட்சம் பேரா கூட்டம் கூட்டுறாங்க. ஆனா டேய் உன் கோவனை அவுந்து போகிறான்னு சொல்றதுக்கு தமிழ்நாட்டுல ஜெகன்மூர்த்தி மட்டும்தான் இருக்கு.
அத முதல்ல பாருங்க. நான் பேச வேண்டிய இடத்துல பேசுறேன். எனக்கு கொடுத்த இந்த வாய்ப்பு வச்சு சட்டமன்றத்துல என்னால எவ்வளவு முடியுமோ உங்களுக்காக உழைக்க தயாரா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உடனடியா எங்களெல்லாம் கவர்மெண்ட் அதிகாரிகள்லாம் கூப்பிட்டு, ஊழியர்கள்லாம் கூப்பிட்டு, ஐயா இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனை நடத்தி மிக குறுகிய காலகட்டத்தில் இந்த அருமையான கவன ஈர்ப்பு தீர்மானத்தை இந்த போராட்டத்தை அறிவிச்ச வகையில முதற்கண் அண்ணன் ஜெகத்மூர்த்தியார் அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த சிஐடி சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியிடம் ஆவடி நகர பாதுகாப்புத்துறை ஊழியர்கள் சார்பாகவும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு.
ராஜாளினா ஆசிய கண்டத்திலே இரண்டாவது முதலிடம். அதில் ஐயாவுடைய டாக்டர் அம்பேத்கருடைய சிலையை ஆபீஸுக்கு உள்ளே நிறுவப்பட்டுள்ளது. அது எங்களுடைய சங்கத்திற்கு பெருமை. இதற்கு காரணம் நம்முடைய ஐயா மூர்த்தியாரின் வெற்றியும் மூர்த்தியாரின் அண்ணன் ஜெகன்மூர்த்தியாரின் துணையோடும் எங்களால் எதையும் செய்ய முடியும் என்று சாதித்து காமித்தோம். இடஒதுக்கீட்டை பற்றி நம்ம மாபெரும் போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறோம். ஐயா நீங்க கோச்சுக்கிறாங்க, காவால் வெட்டினாலும் நம்ம தான் போடணும், கக்கூசுனாலும் நம்ம தான் போராடி போராடி ஐயா நம்ம ஜெயிச்சிருக்கிறோம். இதுவரை எந்த ஜாதி உயர் ஜாதிக்காவது நடுத்தர வந்து போராடிங்களா பாத்தீங்களா? போகவே மாட்டான். நமக்கு தான் வைத்தவழி, நம்ம தான் போகணும். ஒரு பஸ் ஓட்டா என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டான். ஆனா காருக்கு டிரைவர் பார்ப்பான், என்ன ஜாதின்னு கேட்பான். செருப்பு கடைக்கு போவான், செருப்பு கடையை பார்த்தா அவன் கேட்க மாட்டான், என்ன ஜாதின்னு பார்க்க மாட்டான். ஆனா செருப்பு தைக்கிறவன் பார்ப்பான். கள்ளக்காதல் பண்றதுக்கு எஸ்சி ஆளம் கேட்பான். ஆனா கல்யாணம் பண்ணா ஜாதி பார்ப்பான். அப்படிப்பட்ட இந்தியா ஜாதி சுதந்திரம் கிடைக்கவே இல்லை. நமக்கு சுதந்திரம் கிடைக்கலையா? என்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயம், தாழ்த்தப்பட்ட சமுதாயம் என்னைக்கு ஒரு ஆள் முதல்வராக இந்தியா ஃபுல்லா வர்றாங்களோ, பாரத பிரதமரா வர்றாங்களோ, அன்னைக்கு தான் நம்ம இந்தியா சுதந்திரப்படுது.